जानकीकान्तस्मरणं सदा सर्वत्र गोविन्दनामसङ्कीर्तनं गोपिका जीवनस्मरणं गोला पुण्डलीकवरदा. सद्गुरुनाथ महाराज की, सद्गुरु विठ्ठलदास महाराज की, आंजनेय मूर्ति की। पूजन्तं राम रामेति मधुरं मधुराक्षरम् आरुह्य कविताशाखां वन्दे वाल्मीकिकोकिलम्. वाल्मीकेर्मुनिसिंहस्य कवितावनचारिणः शृण्वन् रामकथानाथं को न याति पराङ्गतिं. यः पिबन् सततं रामचरितामृतसादरम् अतृप्तस्तं मुनिं वन्दे प्रातेतशमकल्मषं. गोष्पतीकृतवाराशिमशकीकृतराक्षसं रामायण मनः महामाला रत्नं वन्दे नीलात्मजम्. अञ्जनानन्दनं वीरं जानकी शोकनाशनं कपीशमक्षान्तारं वन्दे लङ्काभयङ्करम्. अञ्जनेयमतिपाटलाननं काञ्चनाद्रिकमनीयविग्रहं पारिजाततरुमूलवासिनं भावयामि पवमाननन्दनं. यत्र यत्र रघुनाथकीर्तनं तत्र तत्र कृतमस्तकाञ्जलिं बाष्पवारि परिपूर्णलोचनं मारुतिं नमत राक्षसान्तकम्. वैदेही सहितं सुरद्रुमतले हैमे महामण्टपे मध्ये पुष्पकमासने मणिमये वीरासने सुस्थितम्. अग्रे वाचयति प्रभञ्जनसुदे तत्त्वं मुनिभ्यः परं व्याख्यान्तं भरतादिभिः परिवृतं रामं भजे श्यामलम्. नमोऽस्तु रामाय सलक्ष्मणाय देव्यै तदस्यै जनकात्मजायै. नमोऽस्तु रुद्रेन्द्रयमानिलेभ्यो नमोऽस्तु चन्द्रार्कमरुद्गणेभ्यः. धर्मात्मा सत्यसन्धश्च रामो दाशरथिर्यदि पौरुषे च प्रतिद्वन्द्वं शये सहैनं जहि रावणिम्. श्रीरामस्य कथाप्रसङ्गसमये वल्मीकजन्मा स्वयं श्रीकृष्णामृतगानवर्षसमये वैयासकिस्सोऽभवत्. श्रीपुण्यप्रदभारतप्रवचने व्यासेन तुल्यो गुरुः स्कान्दे स्कन्दसमान एव सभौ योऽनन्तरामो यतिः. भक्तवात्सल्यजलधेः परमानन्दरूपिणः अस्मदाचार्यराजस्य प्रपन्नोऽस्मि पदाम्बुजं. त्र्यम्बकपुराधीशं गणाधिपसमन्वितं गजारूढमहं वन्दे शास्तारं कुलदैवतं. बुद्धिर्बलं यशोधैर्यं निर्भयत्वमरोगता अजाड्यं वाक्पटुत्वं च हनूमत्स्मरणात् भवेत्. तपस्वाध्यायनिरतं तपस्वी वाग्विदां वरं नारदं परिपप्रच्छ வால்மீகிஹி முனிபுங்கவம்.
சர்வேஸ்வரனான பகவானுக்கு அனந்த கோடி அர்ச்சனைகள்ல ஒரு நாமம் லீலையா பரிகலித அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய நமோ நமஹ. இந்த ஜெகத்தை பகவான் எப்படி சிருஷ்டி பண்ணியிருக்கார் அப்படின்னா, லீலையா பரிகலித, இந்த பூகோளம் மாதிரி பல பூலோ பூ பூலோகங்கள் இருக்கு. இதெல்லாம் பகவான் எப்படி சிருஷ்டி பண்ணியிருக்காருன்னா லீலையா பரிகலித, விளையாட்டாக உருட்டி போட்டிருக்கான். எப்படி விளையாட்டாக உருட்டி போட்டிருக்கான்னா, அக்ரஹாரத்துல இருக்கிற மாமிகள்லாம் என்ன பண்ணுவான்னா, கருவிடாத்து மாவு பசைவா, அதை காய வைக்கிறதுக்கு அந்த திண்ணையில உக்காந்துட்டு பக்கத்தாத்து மாமி கூட பேசிண்டே இருக்கிற காலத்துல வாய் பாட்டுக்கு பேசும், கண்ணு பாட்டுக்கு காரியத்தை பார்த்து அவளை பார்த்துட்டு பேசுவா, வாக்குல பேசிண்டே இருப்பா. ஆனா அந்த மாவை பிச்சு பிச்சு அந்த அளவு மாறாம போட்டுட்டே இருப்பா அபியாசத்தினால. அது போல பகவான் இந்த லோகங்களை எப்படி சிருஷ்டி பண்ணியிருக்கான்னா, லீலையா பரிகலித அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாய நமோ நமஹா. பரி லீலையா பண்ணியிருக்கார். அவர் இதற்கு ஒரு பிரயாசையே படல. இது மாதிரி ஒரு பிரம்மாண்டமானா அனந்த் அநேக கோடி பிரம்மாண்ட நாயகா, ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல பல கோடி பிரம்மாண்டங்கள் அது அது அங்கங்க நிக்கிறது. பகவான் எப்படி சிருஷ்டி பண்ணி வச்சிருக்கார், அதெல்லாம் அந்தந்த இடத்துல எப்படி நிக்கிறது அப்படின்னா பகவானுடைய சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு எல்லாம் நிக்கிறது. ஒரு கோல ஒரு பூகோளத்தோட இன்னொரு பூகோளம் இடிச்சதுன்னா பிரளயமே நடக்கும். ஆனா எதுவுமே அந்தந்த கத்தியை தாண்டல, அதாவது அந்தந்த கத்தியில அங்கங்கேயே நிக்கிறது. சந்திரன் அந்த இடத்துல இருக்கார், சூரியன் அவருடைய ஸ்தானத்திலேயே இருக்கார். சூரியன் கொஞ்சம் பூமிக்கு நெருக்கமா வந்தா பூமி பொசுங்கி போயிடும். சந்திர மண்டலம் அப்படியே இருந்துட்டே இருக்கார் சந்திரனும். நட்சத்திர கணங்கள்லாம் அதாவது அந்தந்த ஸ்தானத்துல இருக்கு. இது போல எல்லா கிரகங்களும் பூலோகங்கள் கோலங்களும் எல்லாம் அந்தந்த இடத்துல இருக்கு. இது எதனால நிக்கிறது? அதாவது அந்தந்த இடத்துலயே நிக்கிறது, யாரும் பாத்துக்கிறதுக்கு ஆள் கூட கிடையாது. ஆனா எப்படி நிக்கிறதுன்னா ஒண்ணுல கட்டுப்பட்டு நிக்கிறது இது அனைத்தும். எதுலன்னா சத்தியே தர்மம் பிரதிஷ்டிதம், சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு நிக்கிறது. என்ன சத்தியம்னா பகவான் கிட்ட வச்ச அந்த சத்தியத்துல கட்டுப்பட்டு நிக்கிறது. இந்த சத்தியம்ங்கிறது எதுன்னா அதனுடைய தர்மத்துல அது நிக்கிறது. அந்த தர்மத்தை தாண்டி வரதில்லை அது. இந்த கிரகங்கள்லாம் ஏன்னா தர்மத்துக்கு அவ்வளோ முக்கியத்துவம். தர்மம்னா என்னன்னா அவனவன் அவன் காரியத்தை செய்யறது தான் தர்மம். அப்பேற்பட்ட அந்த தர்மத்தை தர்மம் தர்மம்னு சொன்னா போராது, அதை எடுத்து காமிக்கணும், உலகத்துக்கு எடுத்து காமிக்கணும். தர்மத்துக்கு எப்பப்பெல்லாம் ஹானி வருதோ அப்பப்பெல்லாம் பகவத் அவதாரம் இருக்கும். கீதாச்சாரியான பகவான் சொல்றார் அர்ஜுனன் இடத்துல, கிளானிர்பவதி பாரதா பாரதா அப்யுத்தான் அதர்மஸ்ய ததாத்மானம் சிருஜாத்மியகம்ங்கிறார். எப்பெல்லாம் ஒரு தர்மத்துக்கு ஹானி வரதோ, அதர்மம் தலையோங்கி நிக்கிறதோ, அந்த காலத்துல நான் அவதாரம் பண்ணுவேன்னு பகவானுடைய வாக்கு. எதற்காக அவதாரம்னா தர்மத்தை சரி பண்றதுக்காக அவதாரம். பல அவதாரங்கள் பண்ணியிருக்கார் பகவான். ஒரு அவதாரம் ரெண்டு அவதாரம் இல்ல, பாகவதத்திலேயே இருபத்தி நாலு அவதாரங்களை சுயந்தாப்புல சொல்றார் வியாசாச்சாரியால். அதுலயும் நம்மளுக்கு பிரசித்தமா தெரிஞ்ச அவதாரங்கள்னு பார்த்தோம்னா பத்து அவதாரங்கள். அந்த பத்து அவதாரத்திலையும் ரொம்ப பிரதானப்பட்டது எதுனா ராமாவதாரம், கிருஷ்ணாவதாரம். கிருஷ்ணாவதாரத்துல பகவான் நூத்தி இருபது காலம் நூத்தி நூத்தி இருபது வருஷ காலம் அவதாரம் பண்ணி தர்மத்துக்காக கம்சாதிகளை தேவர்கள் போய் ஸ்தோத்திரம் பண்றா. க்ஷீராப்தியில போய் பூபார நிவர்த்திக்காக ஸ்தோத்திரம் பண்ண தேவர்களின் பொருட்டு பகவான் அவதாரம் பண்ணி அந்த அசுரர்களை வதம் பண்றார். கம்சன் முதலிய அசுரர்களை வதம் பண்றார். அதற்காக அந்த பூபார நிவர்த்திக்காக பகவான் கிருஷ்ணாவதாரம் பண்றார். மற்றொரு அவதாரம் ராமாவதாரம். எதற்காக ராமாவதாரம்னா தர்மத்தை நிலைநாட்ட. தர்மம் தர்மம்னு வேதத்திலையும் சொல்றது. பகவான் சொன்னார், பகவானுடைய மூச்சு காத்து வேதம், எஸ்ய நிஸ்வசிதம் வேதாக, அவருடைய வாக்கு தான் வேதம். அதுல தர்மம் தர்மம்னு சொல்றது. ஜனங்கள்கிட்ட சொல்ற வேதம் வந்து சேர் வேதத்துல சொல்லப்பட்ட விஷயங்களை பகவான் இந்த லோகத்துல இருக்கிறவா கடை பிடிக்கணும். ஆனா அவ கடை பிடிக்கல. உடனே சுவாமி பாக்குறார், நாமளே அதை அவதாரம் பண்ணி நடத்தி காமிச்சிடுவோம். நடத்தி காமிச்சாதானே ஜனங்களுக்கு புரியும். ஏன்னா லோகத்துல எல்லாரும் என்ன சொல்லுவா, சொல்றது ஈஸி சார், செய்யறது ரொம்ப கஷ்டம்பா. பகவான் பார்த்தார், தானே அதை அவதாரம் பண்ணி நடத்தி காமிச்சுட்டா ஜனங்களுக்கு தெரியும். உடனே பகவான் அவதாரம் பண்றார், சக்கரவர்த்தி திருமகனாக அவதாரம் பண்றார். என்ன பண்ணார் அவதாரம் பண்ணினா, ஒரு மனுஷன் தன்னுடைய அப்பாட்ட எப்படி இருக்கணும், அதற்கு எடுத்துக்காட்டாக ராமாவதாரம். ஒரு மனுஷன் தன்னுடைய தாயார்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் தன்னுடைய பந்து வர்க்கத்துக்கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் தன்னுடைய பிராதா கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் தன்னுடைய பத்னி கிட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் தன்னுடைய மித்திரன்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு மனுஷன் ஒரு நரன்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு வானரன்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு ராட்சசன்ட்ட எப்படி இருக்கணும், ஒரு சத்ரு கிட்ட எப்படி இருக்கணும், இது போன்ற எல்லா விதமான தர்மங்களையும் எடுத்து சொன்ன அவதாரம் ராமாவதாரம். விஸ்தாரமாக சொல்றார் வால்மீகி. அதை சொல்ல வந்ததுதான் இந்த ராமாயணம். அவருடைய குணகணங்களை எடுத்து சொல்ல வந்த அவதாரம், வந்த கிரந்தம் இந்த ராமாயணம்.
இத பண்ணவர் யாருன்னா வால்மீகி மகரிஷி. அவருக்கு என்ன ஒரு பெருமை, ராமாயணத்துக்கு தர்மகோச்சரம் தர்மகோஷம்னு ஒரு பேரு. எதனாலன்னா தர்மத்தை வச்சே இந்த கிரந்தத்தை பண்ணியிருக்கார், அதனால அதற்கு தர்மகோஷம்னு பேரு. இதை செஞ்ச இந்த வால்மீகி இருக்காரே, அவருக்கு ஒரு தின தனிச்சிறப்பு என்னன்னா, மதுமய பணித்தீனாம் மார்கதரிசி மகரிஷி. யாரும் போடாத ஒரு பாட்டையை உண்டு பண்ணினாராம், ஒரு மார்க்கத்தை, ஒரு புது பாதையை உருவாக்கினார். என்ன ஒரு புது பாதை அப்படின்னா, முன்னாடி இருக்கிற கிரந்த கிரந்தங்கள்ல என்ன இருந்தது அப்படின்னா, கத்தியம்னு ஒண்ணு, பத்தியம்னு ஒண்ணு. கத்தியம்னா எப்படின்னா, இப்ப பாகவதத்துல பஞ்சமஸ்கந்தத்துல சொல்றது போல, பரதஸ்து மகாபாகவதா யதா பகவத அவனிதல பரிபாலனாய சஞ்சிந்திதா ததனுசாசர பரஹ பஞ்சதனீம் விஸ்வரூப துகிதரம் உபயே மே. இப்படி மூச்சு விடாதபடிக்கு தொடர்ந்து வாக்கியமாவே வந்துட்டு இருந்ததுன்னா அது கத்தியம்னு பேரு. ஸ்ரீமத் பாகவதத்துல பஞ்சமஸ்கந்தத்துல இருக்கு. பத்யம்னா எதுன்னா, கிருஷ்ணாய வாசுதேவாயா தேவகீ நந்தனாய ச நந்தகோபகுமாராயா கோவிந்தாய நமோ நமஹ, இப்படி சொல்றோமே, இதுக்கு பத்யம்னு பேரு. இந்த வால்மீகி மகரிஷி என்ன பண்ணார் அப்படின்னா, சம்ஸ்கிருத பிரபஞ்சத்திலேயே ஒரு புது புதியதான ஒரு பாதையை உண்டாக்குறார். என்ன அந்த பாதன்னா, மார்கதரிசி மகரிஷி. என்ன அந்த பாதன்னா, கத்தியம் மட்டுமே இருந்துட்டு இருந்த அந்த காலத்துல பத்தியம்னு ஒண்ணு புதுசா அவர் தான் கொண்டு வர்றார். அத முப்பத்தி ரெண்டு அக்ஷரங்களாக நான்கு பாதங்களாக அனுஷ்டுப்பு விருத்தத்துல இந்த ராமாயண கிரந்தத்தை பண்றார் இந்த வால்மீகி மகரிஷி. காளிதாசன் சொல்லும் போது சொன்னார், இப்படி ஒரு மார்க்கத்தை உண்டி பண்ணியிருக்காரே, அவருக்கு என்ன பேருன்னா ஆதி கவின்னு பேரு. முதலான கவி அவர்தான். இந்த காவியத்துக்கு என்ன ஒரு தனி சிறப்புன்னா, ஆதி காவியம்ங்கிறதும் இதுதான். ராமாயணம் தான் முதல் காவியம். இத பண்ண அந்த மகரிஷி ஆதி கவின்னு பேரு. காளிதாசன் சொல்லும் போது சொல்றார், ஆதிகவி சதுராஸ்யௌ கமலஜ வல்மீகஜௌ வந்தே யயோகோபிதா லேசமாத்ரேன லோக லோ சேஷ லேசமாத்ரேன லோகவிதாத்தா ஸ்லோகவிதாத்தா. இந்த பிரம்மாவுக்கும் இந்த வால்மீகி மகரிஷிக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். என்ன வித்தியாசம்னா, அவருக்கு ஆதி கவின்னு பேரு இந்த வால்மீகி மகரிஷிக்கு. இந்த பிரம்மாவுக்கும் அதே பேர் உண்டு, ஆதி கவின்னு ஒரு பேர். ஏன்னா அவர் தான் இந்த லோகத்தை முதல்ல பக பகவான் என்ன பண்றார், இருபத்தி நாலு தத்துவங்களை பிரம்மாவிடத்துல கொடுத்து இந்த ஜெகத் சிருஷ்டி பண்ணும்படியுமா பகவான் ஒப்படைக்கிறார். முதல்ல அவர்கிட்ட தான் ஒப்படைக்கிறார்.
அவர் தான் இந்த ஜெகத் சிருஷ்டி பண்றார், அதனால அதர் அவருக்கு ஆதிகவின்னு பேரு. இந்த வால்மீகருக்கும் வல்மீ இந்த வால்மீகி மகரிஷிக்கும் அதே பேர் பொருந்தும். என்னன்னா ஆதிகவி. முதல்ல இவர் தானே இந்த ராமாயணத்தை பண்றார், கிரந்தத்தை பண்றார், அதனாலேயே இவருக்கும் ஆதிகவிங்கிற அந்த நாமம் பொருந்தும். ஆதிகவி சதுராஸ்யோ. மற்றொன்று என்னன்னா கமலஜ வல்மீகஜௌ வந்தே. இன்னொரு பொருத்தம் அவா ரெண்டு பேருக்குள்ள. இவர் எங்கேருந்து வந்தார்னா கமலஜர், அதாவது தாமரையிலேருந்து உண்டானவர், பகவானுடைய நாபி கமலத்திலேருந்து வந்த அந்த தாமரையிலேருந்து வந்தவர், பத்மநாப சுவாமியினுடைய உதர உதரத்திலிருந்து வந்தவர் இவர். இவர் எப்படி வந்தார் அப்படின்னா அந்த வல்மீகர் ஒரு புத்துலேருந்து வெளியே வர்றார். கமலஜ வல்மீகஜோ வந்தே. இவருக்கும் அவருக்கும் அதுதான் வித்தியாசம். இவா ரெண்டு பேருக்குள்ள ஒரே ஒரு வித்தியாசம் என்னன்னா, தயோவிதா லேசமாத்திரேன, இவர் லோகவிதாத்தா, அவர் ஸ்லோகவிதாத்தா. இவர் என்ன பண்றார், ஜெகத் சிருஷ்டி பண்ணி லோகத்தை பெருக்கின்னு இருக்கார். இவர் காவியங்களை பண்ணி இந்த ஸ்லோகங்களை பெருக்கின்னு இருக்கார். ரெண்டு பேரும் ஒரே காரியத்தை பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி காளிதாசர் சொல்றார். கம்பர் சொல்லும் போது சொல்றார், வாங்கரும் பாதம் நான்கும் வகுத்த வான்மீகி என்பான் தீங்கரும் செவிகளார தேவரும் பருகச் செய்தான். மற்றொரு ஒரு தனி சிறப்பு என்ன அப்படின்னா, வால்மீகி மகரிஷிக்கு ஒரு காவியத்தை பண்ணி அந்த காவியத்தை அந்த நாய் காவிய நாயகனான ராமர் இருக்கிற காலத்திலேயே அவர் காதுல பட இந்த கிரந்தம் போய் போய் சேரும்படியுமான பண்ண பெருமை இந்த வால்மீகியான வால்மீகி மகரிஷிக்கு மட்டும்தான் இருக்கு. தேவரும் பருகச் செய்தாருங்கிறார். அவர் நேரா சந்நிதியில உட்கார்ந்து கேட்கும்படியுமா பண்ணாரே, அது வேற யாருமே பண்ணல, இவர் ஒண்டிதான் பண்ணியிருக்கார். அது இந்த வால்மீகி மகரிஷனுடைய தனி சிறப்பு. எவ்வளவு பண்ணியிருக்க அந்த ராமாயணம் எவ்வளவு ஸ்லோகம் கொண்டதுன்னா இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள். ஏன் இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகங்கள்னா, புராணாந்தரங்கள்ல சொல்ற காலத்துல சரித்தம் ரகுநாதஸ்ய சதகோட்டி பிரவிஸ்தரம்ங்கிறார். ஒரு ஸ்லோகம் ரெண்டு ஸ்லோகம் இல்ல, நூறு கோடி ஸ்லோகங்கள் இருக்கா ராமாயணத்துக்கு. அதெல்லாம் எங்கன்னா, அதெல்லாம் இப்ப பிரம்மாவனுடைய லோகத்துல இருக்கு, அவர் பூஜை பண்ணிட்டு இருக்காரு. இப்ப நம்மளுக்கு கிடைச்சது எவ்வளவுன்னா இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம். எதனால இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகம்னா, காயத்ரி அடிப்படையா வச்சு இருபத்தி நாலு அக்ஷரம் காயத்ரி, அதனுடைய பிரதிபாத்தியமாக இருபத்தி நாலாயிரம் ஸ்லோகத்தை பண்ணியிருக்கார் வால்மீகி மகரிஷி. இந்த ராமாயணம் எதிலிருந்து வந்தது, எதனுடைய சாரம் அப்படின்னு சொன்னோமானால் வேதத்தினுடைய சாரம் இந்த ராமாயணம்.
பாகவதத்தை சொல்லும் போது அதுவும் வேதசாரம் தான் ஸ்ரீமத் பாகவதமும். அதை சுகாச்சாரியால் எப்படி சொல்றாருன்னா, நிகம கல்பதரோர் கலிதம் பலம் சுகமுகாத் அமிர்த திரவ சம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முகுரகோ ரசிகாஹா புவி பாவுகாஹ. அது எங்கேருந்து வந்தது அந்த ஸ்ரீமத் பாகவதம்ங்கிற கிரந்தம் எங்கேருந்து நம்மளுக்கு கிடைச்சதுன்னா, வேதமாகிற மரத்திலிருந்து பகவான் கிட்டேருந்து வேதம் உண்டாச்சு. எஷ்ட நிஸ்வசிதம் வேதாகா, அந்த வேதத்தினுடைய ரசம் தான் இந்த பாகவதம். அது எப்படி இருக்குன்னா நிகம கல்பதரோகோ கலிதம் பலம், அந்த வேதமாகிற மரத்துல உண்டான பழம்தான் இந்த பாகவதம். அதுவும் எப்படி இருக்குன்னா சுகமுகாத்து அமிர்த திரவ சம்யுதம். ஒரு மாம்பழம் இருக்குன்னா பழுத்திருந்தா அது ரசமா இருக்கும். இந்த பாகவதமாகிய பழத்துக்கு ரொம்ப டேஸ்ட் ஜாஸ்தி. ஏன் டேஸ்ட் ஜாஸ்தி ஜாஸ்தின்னா கிளி கொத்தின பழம்ங்கிறதுனாலேயே அதுக்கு டேஸ்ட் ஜாஸ்தி. இந்த பாகவதம்ங்கிறத இந்த கிரந்தத்தை எந்த இந்த பழத்தை எந்த கிளி சாப்பிட்டுதுன்னா சுகமுகாத்து அமிர்த திரவ சம்யுதம், சுகருங்கிற ஒரு கிளி சாப்பிட்டுதே அதனாலேயே அதுக்கு ரசம் ஜாஸ்தி. லோகத்துல எல்லாரும் சொல்லுவா கிளி கொத்தின பழத்துக்கு ரசம் ஜாஸ்திம்பா. அது யதார்த்தம் கிடையாது. ரசமா இருக்கிற பழத்தை தான் கிளி கொத்தும். அதனாலேயே இந்த ரசமா இந்த லோகத்திலேயே எத்தனையோ கிரந்தங்கள் இருந்தாலும் சுகாச்சாரியால் ஏன் போய் அந்த கிரந்தத்தை தொட்டார்? ஞானியான சுகாச்சாரியால் ஏன் அந்த கிரந்தத்தை தொட்டார்னா ரசம் ஜாஸ்தின்னு எப்படி கிளிக்கு தெரியுமோ அது போல இந்த சுகாச்சாரியாளுக்கு தெரியுமா இருக்கிறதுலயே ரசம் இந்த ஸ்ரீமத் பாகவதம்னு. அதனால அதை போய் அந்த ரசத்தை பருகினார். அவர் சாப்பிட்டது மட்டும் இல்ல, பரீட்சித்துக்கு எடுத்து கொடுக்கிறார். அதனால நம்ம லோகத்துக்கு கிடைச்சது. அது வேத சாரம். கலிதம் பலம் சுகமுகாது அமிர்த திரவ சம்யுதம். அது போல இந்த இந்த ராமாயணம்ங்கிறதும் வேத சாரம் தான். எப்படி வேத சாரம்னா, வேத வேத்யே பரே பும்சி ஜாதே தசரதாத்மஜே வேத பிராஜேத பிராச்சேததாசீத் சாட்சாத் ராமாயணாத்மனா. இந்த வேதமு வேத வேதவேத்யனான பகவானுக்கு ஆசை என்ன ஆசைன்னா, மனுஷனாக அவதாரம் பண்ணணும், தர்மத்தை எடுத்து லோகத்துக்கு நடத்தி காமிக்கணும். அப்படிங்கிற காலத்துல பாக்குறார், தசரதனுக்கு தசரதனுக்கு குழந்தையா பிறக்கணும்னு சங்கல்பம் பண்றார். எப்படி வந்து இந்த வேதம் அவதாரம் பண்ணதுன்னா, வேதவேத்யனான பகவான் அந்த தசரதனை வியாதமா வச்சுண்டு ராமாவதாரம் பண்ணிவிட்டார். அந்த வேதம் இருக்கே, வேதம் வேதத்தினுடைய அர்த்தமான பகவான் ராமாவதாரம் பண்ணிவிட்டார். அந்த வேதம் இருக்கே அதற்கு ஒரு சொரூபம் வேணும். அதை என்ன பண்ண, அந்த சொரூபம் நிக்கிறது. வேதம் எந்த சொரூபத்தை எடுத்து நம்ம அவதாரம் பண்ணலான்னு இருக்கிற காலத்துல அது பார்த்துட்டு பகவான் எப்படி அந்த தசரதன வியாஜனா வச்சுட்டு அவதாரம் பண்ணாரோ அது போல இந்த வேதம் என்ன பண்ணித்துன்னா, வால்மீகி மகரிஷிய வியாஜமா வச்சுண்டு ராமாயணமா வந்து பிரகாசிக்கிறது. வேதவேத்யே பரே பும்சி ஜாத்தே தசரதாத்மஜே வேத பிராச்சேததாசீத்து சாட்சாத் ராமாயணாத்மனா. வால்மீகி வியாஜமா வச்சுண்டு இந்த வேதசாரம் ஒரு ரூபத்தை எடுத்துண்டு அந்த ரூபத்துக்கு பேரு தான் ஸ்ரீமத் ராமாயணம். அப்பேற்பட்டதான் இந்த ராமாயணம் நம்மளுக்கு சுலபமா கிடைக்கிறது. நம்ம இங்க பூலோகத்துல இருக்கிறதுனால இவ்வளவு சுலபமா கிடைக்கிறது. இந்த ஆஞ்சநேய சுவாமி கடைசியா பகவான் போகும்போது சொல்றார், யார் யாரெல்லாம் ராமாவதாரம் முடிஞ்ச பிறகு சுவாமி சொல்றார், யார் யாரெல்லாம் என் கூட சரயு நதியில இறங்குறேளோ அத்தனை பேருக்கு வைகுண்டம், யார் வந்தாலும் எல்லாருக்கும் வைகுண்டம்னு சொல்லி கூப்பிடுறார். எல்லாரையும் பார்த்தா அங்க இருக்கக்கூடிய வைகுண்டம் யோகி துர்லபம்ங்கிறா. அப்பேற்பட்ட வைகுண்டத்தை பக பகவான் என்ன பண்றார், கையில வச்சுன்னு கூப்பிடுறார், சீக்கிரம் வாங்கோ வாங்கோன்னு கூப்பிடுறார். பார்த்தது சைத்தன்யம் உள்ள வஸ்து, சைத்தன்யம் இல்லாத வஸ்து, புழு பூச்சி மரம் செடி கொடி எல்லாரும் அந்த சரியு சரயு நதி தீரத்துல இறங்கி விடுறா. கரையில பார்த்தா ஒரு ஜீவன் மட்டும் நிக்கிறது. யாரு நிக்கிறா அப்படின்னா ஆஞ்சநேய சுவாமி நிக்கிறார். ஏன் அவர் நிக்கிறார்னா பகவான் கூப்பிடுறார், ஹே அனுமன்னு நீ வரலையான்னு கேட்கிறார். உடனே அவர் ஆஞ்சநேய சுவாமி கேட்கிறார், நான் வரல. ஏன் வைகுண்டம் உனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்திருக்கியா அதனால வரலையேங்கிறியோன்னா, இதற்கு முன்னாடி நான் பார்த்தது கிடையாது, அப்புறம் ஏன் வரல? வைகுண்டம் யோகி துர்லபம்ங்கிறாளே, அப்பேற்பட்ட வைகுண்டத்தை நான் வாச கையில வச்சுன்னு உன்னை கூப்பிடுறேன், நீ வரமாட்டேங்கிறியே, ஏன் வரலன்னா எனக்கு அந்த வைகுண்டத்துல பிடிக்கல, அந்த வைகுண்டம் பிடிக்கல. ஏன் வைகுண்டம் பிடிக்கல அப்படின்னா உடனே சுவாமி கேட்கிறார், எனக்கு அங்க இருக்கக்கூடிய ஸ்திதி தெரியணும். என்ன தெரியணும்னா, இப்ப பூலோகத்துல எங்க திரும்பினாலும் ராமநவமிக்கு ராமாயணம் பாராயணம் பண்ணிட்டு இருக்கா, கதை நடக்கிறது, ஒரு சத்சங்கம் கிடைக்கிறது. இது போல அந்த வைகுண்டத்துல வந்தா உங்களுடைய நாமம் இருக்குமா, உங்க ராமாயணம் இருக்குமா, உங்க ராமாயண கதை இருக்குமா? இல்ல ராமாயணம் கதை சொல்ற பெரியவா இருப்பாளா? இருக்க மாட்டான். சுவாமி சொன்னார், அங்க நீ வந்துட்டேன்னா சாலோ இந்த நாலு விதமான முக்தி, சாலோக்கியம் சாரூபியம் சாமீபியம் சாயுஜ்யம், நாலு விதமான முக்தியை உங்ககிட்ட கொடுத்துடுவோம். நீ வைகுண்டத்துல எப்பொழுதும் சுகம்தான், துக்கமே கிடையாது, ராத்திரியே கிடையாது, பகல் தான், சுகம் மட்டும்தான், துக்கம் கிடையாது. இந்த சரீரத்துக்கு எவ்வளவு சுகமோ அவ்வளவு சுகத்தை அனுபவிக்கலாம், எப்பொழுதும் ஆனந்தகரமான வைகுண்டம். அந்த வைகுண்டத்துக்கு நீ வாங்குறார். உடனே இந்த புத்தியாவதூய ஹனுமானு பரமாம்பி முக்தி தெரிஞ்சே உதறினார். ஏன் எதற்காக உதறினார் அப்படின்னா, இந்த ராமாயணத்துக்கு நிகரா அந்த வைகுண்டத்தை வச்சு பார்த்தோம்னா அது ஒண்ணுமே இல்லையா. ராம அந்த ஆஞ்சநேய சுவாமி சொல்றார், இந்த ராமாயணம் இல்லாத அந்த வைகுண்டம் எனக்கு வேண்டாம், அதை நான் துச்ச துச்சமா மதிக்கிறேன். எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பபாரி பரிபூர்ண ரோஜனம் லோச்சனம் மாருதிம் நமத்த ராட்சசாந்தகம். இந்த ராமாயணம் இல்லாத வைகுண்டம் எனக்கு வேண்டவே வேண்டான்னு உதறி தள்ளிவிட்டு இங்கேயே இருக்கார். எங்க இருக்காருன்னா இப்ப கதை நடக்கிறதே இங்கதான் இருக்கார் அந்த ஆஞ்சநேய சுவாமி. அப்பேற்பட்ட மகத்துவமுடைய அந்த ராமாயணம் நமக்கு சுலபமா கிடைக்கிறது இந்த ராமநவமி புண்ணிய காலத்துல. இப்படி திருலோ இந்த ராமாயணம் எப்படி நம்மளுக்கு கதையா கிடைக்கிறதுன்னா லவகுஷால் கானம் பண்ண பிரகாரத்துல கிடைக்கிறதுன்னு பெரியவா சொல்றா. திரிலோக சஞ்சாரியான நாரத சுவாமி என்ன பண்றார், பகவன் நாமத்தை சொல்லிண்டு வீணையை மீட்டிண்டு பகவன் நாமாவை சொல்லிண்டு இப்படி வந்துட்டு இருக்கிற நாரத சுவாமி வால்மீகியினுடைய ஆசிரமத்துக்கு வர்றார். வந்த அந்த வால்மீகி மகரிஷிக்கு அர்க்யபாத்தியாச்சமனியம் கொடுத்து பிரஷ்னம் பண்றார் இந்த வால்மீகி மகரிஷி. என்ன பிரஷ்னம்னா, தபஸ்வாத்தியாய நிரதம் தபஸ்வி வாக்விதாம்பரம் நாரதம் பரிபப்ரச்ச வால்மீகி முனி புங்கவம். தபஸ்வாத்தியாய நிரதம் வாக்விதாம்பரம் முனிபுங்கவம் நாரதம் தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்ச. அந்த எப்பேற்பட்ட நாரதர்ங்கிறார், தபஸ்வாத்தியாய நிரதம் அத்தியனம் பண்ணவர். தபஹாங்கிறதுக்கு என்ன என்ன அர்த்தம்னா, யார் யாருக்கு மனசு எந்தெந்த விஷயத்துல லயிக்கிறதோ அதுதான் தபசுங்கிறார். ஒருத்தருக்கு தியானம் பண்ண பிடிச்சிருக்கும், ஒருத்தருக்கு கர்மா பண்ண பிடிச்சிருக்கும், ஒருத்தாளுக்கு யோகா பண்ண பிடிச்சிருக்கும், ஒருத்தாளுக்கு பக்தி பூஜையா எடுத்து போட்டுன்னு இருக்கிறதுல பிடிச்சிருக்கும், ஒருத்தாருக்கு நாம சங்கீர்த்தனம் பண்றதுல பிடிச்சிருக்கும், ஒருத்தாளுக்கு கதை கேட்கறதுல பிடிக்கும், இன்னொருத்தாளுக்கு கதை சொல்றதுல ஒரு அனுபவம் இருக்கும். இது போல யார் யாருக்கெல்லாம் மனசு லயிக்கிறதோ அதுதான் தபசு. அந்த தபஸ்வியான அந்த நாரதர் அத்தியனம் பண்ணவராம், பூர் பூர்ண அத்தியனம் பண்ணவர் நாரதர். வாக்விதாம்பரம் அவருக்கு விசேஷனம் வாக்விதாம்பரம், வாக்க அடைந்தவர்களிலேயே சிறந்தவர் இந்த நாரதர். அதற்கும் மேல முனிபுங்கவம், முனிகளுக்குள்ள சிரேஷ்டர் இவர்தான், அதனால முனிபுங்கவம். தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்ச. இத இவருக்கு இவ்வளவு விசேஷம் சொல்றாரே, அப்ப கதை கேட்கிறாளே, கொஸ்டின் கேட்கிறாரே, அவருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் தபஸ் இருந்தாதான் இந்த கேள்வி அர்த்தமாகும். அதனால எப்பேற்பட்ட வால்மீகினா தபஸ்வி வால்மீகி, அவரும் தபஸ் தபஸ் உடையவர். கதை சொல்றவா மட்டும் சொல்லிண்டே இருந்தா போறாது, கேட்கிறவா அதை உள்வாங்கிக்கணுமோனோ. அதனால சொல்றார் தபஸ்வி வால்மீகி பரிபப்ரச்ச. கேட்டார், என்ன கேட்டார்னா, அவன் இந்த திரிலோக சஞ்சாரியா இருக்கேள், எனக்கு ஒரு சில சந்தேகம், எனக்கு அதை நீங்க தான் நிவர்த்தி பண்ணி வைக்கணும்.